உங்களோட ஃபேவரட்டான pet animal எது?
எனக்கு டாக் பிடிக்கும். அது பிடிக்கும், ஏன்னு தெரியல.
ஏன்னா அது லாயலா இருக்கும், கேட்டை விட லாயலா இருக்கும் டாக்.
அப்படியா?
எனக்கு கேட் வந்து கியூட்டா இருக்கும். டாக் வந்து லாயலா இருக்கும் கேட்டை விட.
இருக்கும்.
இப்போ ஏதாச்சும் ஒரு அனிமல் வந்து பேசினா சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கா? இதெல்லாம் பேசினா சூப்பரா இருக்கும் அப்படின்ட்டுலாம்.
டாக் பேசினா சூப்பரா.
எறும்பு பேசினா நல்லா இருக்கும், ஏன்னா நம்ம அதை மிதிச்சுட்டு போவோம். இல்ல கொசு பேசினா சூப்பரா இருக்கும். ஆமா.
என்ன பேசுன்னு நினைக்கிறீங்க நம்ம கிட்ட விட்டப்போ? ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கா? அது நம்ம கிட்ட
ஏன்னா கீழே பார்த்து போங்கடா கபோதிகளான்னு சொல்லுவோம், நான் மிதிச்சுட்டு போயிடுவோம்ல.
நான் ஒரே டைம் நைட்டு தூங்காம இருந்தனால பால் கொடுத்துருந்தேன். அதனால இன்ன வரைக்கும் என்ன நான் நான் வந்தா அப்படியே காலை சுத்திட்டு என் கூடயே இருக்கும். அதனால எப்போ போனாலும் சரி, எவ்வளோ கேப் இருந்தாலும் சரி. நாங்கள் கிளி வள நாங்கள் கிளி வளர்த்திருந்தோம். அது ரொம்ப நாளாக பேசுறதுக்கு ட்ரை பண்ணோம். அப்புறம் அது செத்துருச்சு. அது பேசினா நல்லா இருக்கும்னு நான்
எனக்கு ரேபிட். ஏன்னா என்ன என்ன கொஞ்சம் பேர் ரேபிட் மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்களா, வாய்ஸ் டெஸ்ட் பண்றதுக்காக அதை எப்படி பேசுனா என்ன மாதிரி இருக்குமான்னு பாக்கறதுக்கு சும்மா ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
இல்லை ப்ரோ, அதுங்க பேசுனா அப்புறம் நம்மளும் நாயின்றோம், அது தேவையில்லாத விஷயம் அதெல்லாம்.
அப்படியா? நாய் பேசலாம், ஆனா நம்ம வளர்க்குற நாய் நம்ம கிட்ட மட்டும் பேசினா மட்டும் நல்லா இருக்க மாதிரி ஒரு
சீக்கிரட்டா சீக்கிரட்டா இருக்கணும்.
பூனைனா பயந்துரும்னா, டாக்னா கொஞ்சம் கெத்தா இருக்கும். பூனைலாம் வந்து மிலிட்ரி சேர்த்துருக்காங்களா? டாக்லாம் மிலிட்ரியில இருக்குல்ல. அந்த எனக்கு வந்து லவ் பேர்ட்ஸ்.
எனக்கு டாக் தான். நம்மளுக்கு வந்து flying squirrel.
Okay, super super.
நான் டாக்னா.
உங்க
கேட்.
Dog bro. கேட்டுக்கும் ஒரு டாகுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
ப்ரோ டாக் வந்து நம்ம விளையாடினா நம்ம கூடயே விளையாடும் ப்ரோ, நம்ம சொல்ற மாதிரிலாம் பண்ணும் ப்ரோ.
அப்ப நம்ம கேட் பண்ணாதா?
கேட் பண்ணும், ஆனா டாக் அளவுக்கு பண்ண முடியாது.
பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும்?
ப்ரோ பேசாம இருக்கிறது தான் பெஸ்ட் ப்ரோ.
பேசினா நம்மள எல்லாம் திட்டுமா?
திட்டு கன்ஃபார்ம் திட்டும் ப்ரோ. நாயெல்லாம் கன்ஃபார்ம் திட்டும். நம்ம பண்றதுக்கெல்லாம் நாயெல்லாம் கன்ஃபார்ம்.
உனக்காக இப்படி எல்லாம் இருக்குடே.
பூனை எப்பவுமே அது திருட்டு பூனை அது. டாக்னா எப்பயுமே
நாய். பூனை வந்து அதுவே அதை க்ளீன் பண்ணிக்கும், அதனால நமக்கு கொஞ்சம் வேலை கம்மி. பட் நாய் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கும். மணி கூட நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நாயா பூனையான்னு கேட்டால் பூனை தான் வந்து பெஸ்ட்டு.
டைனோசர் பேசினா நல்லா இருக்கும். கார்ட்டூன் பண்ணலாம் நிறைய பாப்பா இருப்பாங்க.
எனக்கு வந்து நாயே பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ரோட்ல போகும்போது கல்ல தூக்கி அடிக்கிறோம், அந்த நாய் அசிங்கமா திட்டுறோம் நம்மள.
அது அது திட்டம் கண்டிப்பா மனசுக்குள்ள.
அதனால நமக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிச்சுன்னா ஸோ நாய் பேசினா நல்லா இருக்கும்.
திருப்பி திட்டிடுவீங்களா?
திட்டலாம் மட்டும். ஏன்னா அது நம்ம நார்மலாவே கமெண்ட் பண்ணா அது நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுது. அப்போ பேசினா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
பூனை வந்து பயந்து போயிரு, டாகுன்னா வந்து எய்த்து நிற்கி.
வெளியில வந்து யாராவது வரணும்னா அவங்கள விரட்டி விட்டுரு.
நல்லா பாசமா இருக்கும். நம்ம தெரிஞ்சவங்க வந்தா கூட யார் வந்தாலும் தெ- தெரியும் நமக்கு.
யாராவது வந்தோம்னா பூனை வந்து பயந்து ஓடிடு.
திருடன் வந்தா கூட அவங்க இது பயந்து ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அது கிளி பேசுனா நல்லா இருக்கும்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்னா.
எப்போ வருவ, எப்போ விளாடுவ அப்படின்னு கேட்கணும். நூல் எப்போ தருவ அப்படி, நூல் கண்டு எப்போ தருவ அப்படின்னு கேட்கணும்.
நூல்கண்டு.
நூல் கண்டுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் விளையாடு.
கேட் வந்து நம்ம வீட்டில் ஏதாவது வச்சிருந்தோம்னா உள்ள பூந்து கிச்சன்ல பூந்து அதான் சாப்பிட்ரும். ஆனா நாய் நம்ம போட்டா மட்டும் தான் சாப்பிடும். அவ்வளவுதான் bro வித்தியாசம். அவ்வளவுதான் கேட் நம்மள கேட்காமலே போய் உள்ள போய் சாப்பிட்ரும்.
நன்றியோட இருக்கும்.
நாய் வந்து நம்ம போட்டா மட்டும் தான் சாப்பிடும். அதான் நன்றி உள்ள ஜீவன்றோம் நம்ம.
எனக்கு ஏன் கேட் பிடிக்கணும், நான் ரெண்டு வச்சிருக்கேன். ஒன்று லூசின்னு ஒன்று, பிளாக்கின்னு ஒன்று. ரெண்டுக்கு வந்து ரெண்டுமே வேற வேற, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். ஒன்று என்னன்னா அதுவாக போய் சாப்பிடும். இன்னொன்று வந்து நம்ம சாப்பாடு வச்சாதான் சாப்பிடும். எல்லாமே இருக்கும், கேட் ஃபுட் இருக்கும், ஃபிஷ் இருக்கும், சிக்கன் இருக்கும். வச்சா மட்டும் தான் சாப்பிடும். அது லூசி. இன்னொன்று பிளாக்கி இருக்கு, அது வந்து எப்படின்னா ஆமாம் ஆட்டையை போட்டு சாப்பிட்ரும். அப்புறம் டாக் ஏன் டாக்கும் பிடிக்கும் தான், இருந்தாலும் அதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கணும். கேட்டுக்கு வந்து அப்படி இல்லை, அது நம்மக்கிட்ட வந்து தூங்கும் போதும் கூடயே வந்துக்கிறோம், பெட்டுக்கு எல்லா இடத்துக்கும் வந்துடும். அது நீட்டாக இருக்கும். டாக்கை விட கேட் ரொம்ப நீட்டாக இருக்கும்.
நம்ம வச்சுக்கிற பொறுத்து தான் ப்ரோ எல்லாமே.
திருடு கிருடுங்க வந்துட்டானுங்கன்னா டப்புன்னு குறைச்சி கூட காட்டி கொடுத்துரும். அதான் டாக் சேஃப்டி ப்ரோ. பூனையை விட வீட்டில் டாக் பேச நல்லா இருக்கும் ப்ரோ. அது பே ஆ பேச நல்லா இருக்கும். சரி, கூட கம்பெனி கால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெண்டு
பேசுனா உங்களை ஏதாச்சும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்ககிட்ட என்ன கேட்கும்?
திட்டுதான் ப்ரோ. திட்டு.
ஏன்டா என்னை போட்டு இப்படி பாடா
பாடா பண்ண திட்டுவான்.
வேற என்ன சொல்ல போகுது? எனக்கு வந்து கிளி தான் ப்ரோ. கிளி பேசினா நம்ம கூடயே இருக்கும். அது தூக்கிட்டு போக கூட தேவையில்லை, நம்ம பின்னாடியே இருக்கும். ஜாலியாக பேசிட்டே போகலாம்.
அப்படி நடந்தா பேசுனா நல்லா தான் இருக்கும். ஏன்னா பூனை வந்து கூடயே தான் வச்சிருக்கேன். அது கூட இன்னும் பேசுறதுன்னா இன்னும் ஜாலியாக இருக்கும். என்ன ஒன்றும் இல்லை, நல்லா ஜாலியாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்க டைமில் அது கூட பேசுன்றது கொஞ்சம் நல்லா இருக்கும் மற்ற டைமில் விட.
ஆனால் கே கேட் வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். சரியான சோம்பேறி. அது பொழுதும் தூங்கிட்டே தான் இருக்கும். அது
நம்ம என்னதான் ரூடா இருந்தாலும் அதோட லவ் நம்மளுக்கு கொடுக்கும்.
டாக்
டாக்கு டாக் வந்து அது நன்றியா இருக்கும், அதுவும் பிடிக்கும் தான். ஆனா டாக்கை விட கேட் ரொம்ப பிடிக்கும்.
என்ன கேட்க மாட்டீங்களா? சிங்கத்தை பத்தி.
சிங்கம் சிங்கம் சொன்னீங்களா? சிங்க ஆ என்ன பிடிக்கும்?
சிங்கத்துக்கிட்டியா?
எவ்வளவு நாள் அது கூட பழகுனீங்க?
பழகல, இனிமேல் பழகணும்னு ஆசைப்படுறேன். ஜூல பாத்துருக்கேன். அவ்வளவு.
இதெல்லாம் பேசுனா நம்ம ஜாலியா இருக்கலாம்டா அப்படின்ட்டு.
இல்ல, நான் கிளி பேசினாலும்
ஜாலியா தான் இருக்கும் எல்லா அனிமலும்.
அப்படி எதாவது பேச ஆரம்பிச்சுன்னா என்ன சொல்லணும் நம்ம கிட்ட நினைக்கிறீங்க? திட்டுமா? ஏதாச்சும் பண்ணுமா?
இல்ல, கண்டிப்பா திட்டும். நம்ம பண்றது எல்லாத்தையும் சொல்லுவான்.
எங்களை மட்டும் ஏன் வெளில விட்டு வெளியே விட்டுட்டு உள்ள இருக்கிறீங்க அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருக்கும். பேசாமே இருக்கிறது தான் பெட்டர் எனக்கு தெரிஞ்சு.
முக்கியமா டாக்
பத்தி போட்டு கொடுத்துரும், அது பண்றதெல்லாம் சொல்லி கொடுத்துரும்.
நம்ம பண்றதெல்லாம் வீட்ல போட்டு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் dogs நன்றி உள்ள மாதிரி.
கேட் மேக்ஸிமம் நிறைய பேர் வளர்க்க மாட்டாங்க ப்ரோ. அதாவது டாக்னா மேக்ஸிமம் வாண்டடா போய் வாங்கி
நம்மளுக்கு வந்து கழுத்துல வந்து உட்காருறது, கழுத்தோட வந்து தடவுறது, அந்த மாதிரி பண்றது அது நல்லா இருக்கும்.
கேட்டு பிடிக்கும் ப்ரோ, வளர்த்ததெல்லாம் இல்லை, பெட்டே வளர்த்தது இல்லை, சும்மா கேட்டு பிடிக்கும். பக்கத்து வீட்டுல இருந்துச்சு.
கேட்டையும் பிடிக்கும் அதானே.
ஒண்ணுலாம் இல்லை ப்ரோ.
dogs தான் ப்ரோ. ஏன்னா நான் dogs கொஞ்சம் க்ளோஸா நல்லா வளர்த்துருக்கேன், அதனால பேசினா பிடிக்கும்.
அது நம்மள என்னென்ன திட்டுமா அந்த மாதிரிலாம்?
திட்டுறதுக்கெல்லாம் இல்லை ப்ரோ, நம்ம சொல்றதுக்கு கொஞ்சம் பேசினா போதும். ஆ அவ்வளோதான்.
கவு பேசினா ஆமா அதான்
ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லை ப்ரோ, பேசாம இருந்தா நல்லது.
அதாவது அது மாதிரி இருக்கணும்.
அதாவது அது மாதிரி இருந்தா நமக்கு நல்லது. அதுவும் திட்ட ஆரம்பிச்சதுன்னா
அது நிறைய விஷயம் இருக்கு ப்ரோ. டாக்னா நம்ம கூடயே வரும், ஜாலியாக இருக்கும், ஜாலியாக விளையாடலாம். கேட் அந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல.
கேட்னா கொஞ்சம் க்யூட்டாக பண்ணுவோம். டாகோட கேட்டு கொஞ்சம் க்யூட்டாக.
கேட்னா கேட் வந்து நம்ம வந்து அதுக்கு மே அது மேலே காட்டுற வந்து பாசத்தை வந்து நம்ம மேலே காட்டாது. ஆனால் டாக் அப்படி இல்லை, நம்ம அதுக்கு மேலே எவ்வளோ அன்பு கொடுத்தாலும் அது அந்த மாதிரி அது நம்ம நம்மளுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நேச்சர் அந்த மாதிரி இருக்கும்.
dogs வந்து ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கும். cats வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது, ரொம்ப எப்படி ஆட்டிடியூடாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப துரு துருன்னு இருக்கும், நம்ம பேசலாம் கேட்காது. பட் dogs அப்படி இல்லை.
பேசுனா இப்போ இந்த அனிமல் பேசுனா சூப்பராக இருக்கும்டா அப்படின்னு ஏதாச்சும்?
நான் ஃபர்ஸ்ட் வந்து கேட் சொல்லுவேன், ரெண்டாவது வீட்டில் கவ்.
என்ன என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க அப்படி பேச ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களை திட்டுமா, என்ன பண்ணும்?
என்ன இருந்தாலும் சரி, நம்மளோட கம்யூனிகேட் பண்ணாலே போதும்.
எனக்கு வந்து டா dogs தான் ப்ரோ. ஏன்னா அவங்க லவ் வந்து அது வந்து வெறும் திங்ஸை இது அதை ஆக்ஷனால எக்ஸ்பிரஸ் பண்ணும்போதே அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. இதே வந்து அது பேசுச்சுன்னா வந்து ஒரு மனுஷனை விட வந்து அது ஈக்குவலாக இருக்கும். அந்த லவ் வந்து அதை விட அதிகமாக இருக்கும் அதை காமிக்கிறது.
இப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி அது வந்து ஒரு ஃப்ரெண்டாக நம்மளை கேர் பண்ணும். அது அந்த மாதிரி அது டாக் பேசினா நல்லாயிருக்கும்.
டாக் தான் ப்ரோ, அது கூட தான் எந்நேரம் இருப்பேன், அது கூட தான் ஒட்டுக்கா படுப்போம், ஜாலியாக இருக்கும். பேசணுன்னா நல்லா ஜாலியாக இருக்கும்.
ரேபிட் வந்து ரொம்ப பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ரொம்ப. ஆ வீட்டில் இருக்குது ப்ரோ. விட்டு போகாது, எப்பயுமே கூடயே தான் வரும் எங்கே போனாலும். எங் ஒன்றுமே கண்டுக்க தேவையில்ல. டாக்னா அப்பப்போ அதுவே அதெல்லாம் அதே க்ளீன் பண்ணிக்கும். ஆ க்ளீனாக இருக்கும் எப்பயுமே, அதனால பிடிக்கும்.
Dinosaur bro.
Dinosaur இருக்கணுமே அதுக்கு.
காக்கா பேசினா நல்லா இருக்கும். ஆமாம்,
காக்கா பேசும்போது என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க? இவன் மாட்டினான்டா, இவன் மேல இன்னைக்கு போட்டலாம்டா.
அப்படிதான் ப்ரோ. எங்க எல்லாமே சுத்துது, கரெக்டா ஒருத்த மேல மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி அது எப்படி அப்படின்னு.
ரெண்டு காக்காக்கு நடுவில் காமெடிஸ் எல்லாம் வச்சு.
ஆ
நாய் ப்ரோ. ரோட்ல ஏன் துரத்துறோனே தெரியாம பாதி நேரம் துரத்திட்டு இருக்கோம் ப்ரோ.
எங்க ஏரியாவுக்குள்ளேயே வந்துட்டியாடா டேய், வாடா வாடா பாத்துக்கலாம் இன்னைக்கு அப்படி.
சிங்கம் ப்ரோ. சிங்கம் கூட மேலே உட்காந்துட்டு ஜாலியாக பேசி காடு ஃபுல்லாக சுற்றி அப்படி ஜாலியாக பேசி
ராஜாவா மாறிடுவீங்களா?
புலி பேசினா நல்லா இருக்கும். ஜங்கிள் புக் படத்தெல்லாம் வரும்ல அது மாதிரி.
இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் டாக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாலுமே அது அது அதோடைய எப்படி சொல்கிறது, ஆ அது வந்து உங்களுக்கு க்யூட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பழகுற விதம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பட் கேட் வந்து அப்படி இருக்காது, ஓடிடும்.
ஆட்டிடியூட் காட்டுமா?
டாக் வந்துட்டு உங்களுக்கு உங்கள் கூடவே இருக்கும், உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அது
அதுக்கப்புறமே இது மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் dogs வாங்கி இது பண்ணணும் இருக்கு. அதனால அந்த கேள்விக்கு எனக்கு ஆன்சர் தெரியல, மன்னிச்சிருங்க.
அண்ணா ஃப்ரீயாக தான் இருக்காங்க, யாராவது லவ் பண்ணுறீங்களா பண்ணிங்க.
யாரு நானா? இதுக்கு மேல பண்ணி என்ன ஓகே ஆகி இதெல்லாம் நடக்கிற காரியமா?
இப்போ ஏதாச்சும் ஒரு அனிமல் வந்து பேசினா சூப்பரா இருக்கும்னு ஏதாச்சும் ஒரு இருக்கா?
Dogs bro.
என்ன சொல்லுன்னு நினைக்கிறீங்க? நம்மளை திட்டுமா இல்ல என்ன?
கண்டிப்பா திட்டும்.
கண்டிப்பா திட்டும். ஏன்னா அவ்வளவுக்கு நம்ம கொடுமைப்படுத்திட்டு இருக்கோம் அதை.
இவன் போற ஒரு தட்டு சோறுக்கு இவங்கிட்ட என்னென்ன
என்னென்னலாம் யூஸ் திட்டும் கண்டிப்பா.